கிருபையுள்ள எங்கள் அன்பு நல்ல கடவுளே, கிறிஸ்து பிறப்பு நற்செய்தி மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு அன்பான இல்லத்தவர் இந்த நாளிலே சந்திக்கவும் வாழ்த்துக்களை தெரிவிக்கவும் ஆண்டவர் தந்த நல்ல கிருபைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பு குடும்பத்தினரோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் நலமான வழிநடத்துதலும் எப்போதும் தங்கியிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வருகின்ற கிறிஸ்து பண்டிகை மற்றும் தொடர்கின்ற புத்தாண்டு இந்த இல்லத்தின் அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக அமைய கர்த்தர் அருள் தாரும். கடவுள் அருளுகிற வாழ்விற்குரிய எல்லா நன்மைகளையும் கண்டுகொண்டு அமைதியோடும் ஆசீர்வாதமாகவும் வாழ ஆண்டவர் அருள் தருவீராக. அன்பின் நல்ல கடவுளே, இந்த நாளிலும் எங்களுடைய வருகையை ஏற்று அன்பான இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் இந்த வேளையிலும் தருகின்ற இரவு உணவிற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களுடைய எண்ணங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் மேலான நன்மைகளையும் ஈவுகளையும் கர்த்தர் தொடர்ந்து வாழ்விலே தந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அன்பான குடும்பத்தினுடைய ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதியும் நன்மைகளை தந்து கர்த்தர் பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே, இந்த ஊழியத்திலே தங்களை இணைத்துக் கொண்டு வருகை தந்த ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதியும் அனைவருடைய உடல் சோர்வுகள் அசதிகள் எல்லாவற்றையும் நீக்கி ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை உற்சாகத்தோடு செயல்பட அருள் தாரும். இரவு அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக அமைய ஆண்டவர் அருள் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடவுளுடைய அன்போடும் ஆண்டவருடைய ஆதரவோடும் வழி நடத்தப்பட அருள் தாரும். நாளை தினத்திலும் ஆண்டவரே உமக்கு சித்தமானபடி இந்த ஊழியத்திலே நாங்கள் இணைந்து கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் அருள் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய தூய திருக்கரங்களில் எங்கள் அனைவரையும் தருகிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் மீட்பராம் இயேசுவின் வழி கேட்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே.
Amen. We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.